கல்வியா செல்வமா வீரம்மா.
கல்வியா செல்வமா வீரமா, அன்னையாய் தந்தையாய் தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா, கல்வியா
செல்வமா வீரம்மா.
படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா.
படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படைத்தவன் கருத்தான சபை மீறுமா.
படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா. படித்தவன் படைத்தவன் யாராயினும்,
படித்தவன் படைத்தவன் யாராயினும்,
படைத்தவன் படைத்தவன் யாராயினும், பலம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா? பலம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா?
கல்வியா செல்வமா வீரம்மா.
ஒன்றுக்கு ஒன்றாக கருவானது, அது ஒன்றினில் ஒன்றாக பொருளானது.
ஒன்றுக்கு ஒன்றாக உருவானது, ஒன்றினில் ஒன்றாக பொருளானது.
ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அது ஒன்றினில் ஒன்றாக பொருளானது. ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது,
ஒன்றையொன்று பகைத்தால் உயர்வேடு,
ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது. நான்கு ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது.
நான்கும் ஓரிடத்தில் இருந்தால் கல்வியா செல்வமா வீரமா. மூன்று தலைமுறைக்கும் இது வேண்டுமா? அப்படி காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் அது வேண்டுமா? காலில கொக்கா மூன்று தலைமுறைக்கும் இது வேண்டுமா? காலம் முற்றும் புகழ் வளர்க்கும் அது வேண்டுமா? தோன்றும் பகை நடுங்கும் பலம் வேண்டுமா?
தோன்றும் பகை நடுங்க பலம் வேண்டுமா?
இந்த மூன்று துணை இருக்கும் நலம் வேணும். இந்த மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? கல்வியா செல்வமா
வீரமா
அன்னையாய் தந்தையாய் தெய்வமா வீரமா செல்வமா கல்வியா. ஓம் நமோ நாராயணா நமக. காரண காரியமும் கழகக்காரன் என்று பெயர் பெற்றனா. பராபரத்திலே பரம் தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவனிலே சக்தி தோன்றி, சக்தியிலே விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவிலே பிரம்மா தோன்றி, பிரம்மாவிலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்துக்கள் தோன்றி, விந்துக்களிலே இந்த உலகம் உற்பத்தியாக வேண்டும் என்பதற்காக என்னுடைய தந்தையாக பிரம்மா நால்வரை படைத்தார். அந்த நால்வர் யார்? ஜனகர், ஜனந்தர், ஜனத்குமாரர், ஜனகாதியர் என்னும் நால்வரை படைத்தார். அவர்கள் மக்களை படைக்க கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பகவானை பாதாள விந்தத்தை தொடர்ந்து கொண்டிருந்தபடியா மறுபடியும் கோபம் கொண்டு பத்து குமாரர்களை சொல்லி வைத்தார். அவர்களிலே நான் ஒருவன் மட்டும்தான் பிரம்மச்சாரி. நான் இன்று அதலம், விதலம், தராதலம், பாதாளம், ராஜதலம், தானதலம், சிவலோகம், புவலோகம், போர்லோகம், ஜனலோகம், மத்திய லோகம், சத்தியலோகம் என ஈரேழு பதினான்கு லோகத்தை சுற்றி வரக்கூடிய அணியாக இருந்தாலும் கூட நான் இன்று அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கர்ம அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு முதலாவதாக யா அரியதோர் நமச்சிவாய மாதியந்தமானதும் ஆறு ரெண்டு நூறு தேவ ரெண்டு ரத்த மந்திரம் சுரியதோர் வார்த்தையினை சொல்லுவே சிவவாக்கியம் தோச தோச பாவமாய தூரத்தில் ஓடவே சொல்லக்கூடிய சிவனையும் பார்வதி தேவியாரும் வணங்கி அவர்களுடைய ஆசை பெற்றுக் கொண்டனான். இரண்டாவதாக வைகுந்தம் சென்று வைகுந்த வாசனானே மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கண்ணன் அவதாரம், கலிகி அவதாரம் சொல்லக்கூடிய பத்து அவதாரங்களில் சிறந்தவரான ஸ்ரீம நாராயணமூர்த்தியையும் லட்சுமி தேவியாரும் வணங்கி அவர்களுடைய ஆசை பெற்றுக் கொண்டனர். மூன்றாவதாக சத்தியலோகம் சென்று சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய என் தந்தையாகிய பிரம்மதேவனையும் தாய் சரஸ்வதி தேவியாரும் வணங்கி அவர்களுடைய ஆசை பெற்றுக் கொண்டனர். நான்காவதாக சந்தப்பா விருத்தப்பா கலிப்பா வெண்பா தானிசைப்பா கொச்சகப்பா விந்தைப்பாவது போலவே ஒரு வெண்ணப்பாவும் இகடப்பாவும் எந்தப்பா உழைத்திருந்தோம் ஒரு உழைத்தனை பாவுக்கு கந்தப்பா முருகப்பா பேர்வாழ்வு கையப்பா பெருமாநாடு மெய்யப்பா.
எந்த ஒரு போயிருக்காப்பா,
எந்த ஊர் போயிருக்காரா இல்ல வண்டி செட்டில் கிடக்கான்னு தெரியல. அப்பேற்பட்ட அப்பனை வணங்க வேண்டும். நமக்கு இந்த இடத்திலே கழகம் கிடைக்க வேண்டும் ஐயனா. ஆ வரும் மார்க்கத்திலே யானை முகத்தனை ஐந்து கரத்தனை இந்து இடம்பெற போது வேற்றினை நந்தி மகன்றனை காணக்கொழுதலை புந்தில் வயிற்றில் போற்றுகின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த முழு முதல் கடவுள் விநாயகப் பெருமானை வணங்குவோம். பிறகு வந்த காரியத்திற்கு செல்வோம். ஹலோ ஹலோ, கொஞ்சம் சாப்பிட்டு வைங்க.
ஆமா, ஒரு ரைட்டா இருக்கும்.
ஹலோ ஹலோ, ஆ அப்படியே
ரைட்டா. ஆமா, ஒரு
ஆணை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்த ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தானுடன் அவதரித்தான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன்
ஆறுமுகத்தானுடன் அவதரித்த
ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான், ஞானமளிப்பான் என்றும் நலமளிப்பான், தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான்.
தன்னை நம்பியவர்க்கெல்லாம்
கை கொடுப்பான். தன்னை நம்பியவர்க்கெல்லாம் கை கொடுப்பான்.
ஆறு முகத்தான்
அரண் ஐந்து முகத்தான் மகன்
ஆறு முகத்தானுடன்
அவதரித்தான். ஓம் என்னும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம், உலகம் எல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். ஓம் என்னும் பிரணவ
நாதமே அவன் தொடக்கம், உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம்.
கலையாக்கி கடலதனை கடக்கும் தோணியாக வந்து துதைக்கையால் அணைக்கும்.
துதைக்கையால்
ஆனே முகத்தான்
அறம் ஐந்து முகத்தார்
ஆறு முகத்தானுடன்
அவரை
வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான், வீதிதோறும் வந்து வேண்டுவதும் அருள்வான்.
வெள்ளை உள்ளோ என்னோ வெள்ளை உள்ளோ வீட்டில் குடியிருப்பார், வீதிதோறும் என்று வேண்டும் வரும் அளிப்பார்.
வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான், வீதிதோறும் வந்து வேண்டும் வரும் அருள்வான். அள்ளி அனைத்தும் என்றும் அவனியில் குடியிருப்பான். ஐங்கரத்தால் மகிழ்ந்தா அனைவருக்கும் துணை நிற்பான்.
அனைத்துக்கும்
ஆனே முகத்தான்
அவன் ஐந்து முகத்தான்
ஆறு முகத்தானுடன்
அவதரித்தார்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா ஏன் அழைப்பது போல கலகப்பிரிய நாரதா என்று என்னை எல்லோரும் அழைப்பது உண்டு. உதாரணத்திற்கு சொல்வார்கள், யானை ஒரு பின்னே மணி மோசப்படும் முன்னே என்று கூறுவது போல நாரதர் ஒருவர் பின்னே அவன் செய்வது முதலாவதாக கலகமாகத்தான் தோன்றும். காரணம், தீமை இருக்கக்கூடிய இடத்துல தீமையை நீக்கி நன்மை செய்யக்கூடியவன். தேவலோகத்தில் வாழக்கூடியவர்களுக்கு என்ன அனுகூலமும் மனிதர்களுக்கு பிரதிகூலமும் செய்யப்பட்டவன். நான் ஒரு நாளைக்கு மேல் ஒரு கலகமாவது செய்யவிட்டான் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு சுக்குநூறாக வெடித்து போய்விடும்.